Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் நவராத்திரி ஸ்டார்ட் ஆகி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூணாவது நாள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் உங்ககிட்ட என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் எந்த முறையில் கொலு வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல விநாயகர் இருப்பார். முதல் படியில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிருஷ்ணர், அப்புறம் அம்பாள், அந்த மோஸ்ட்லி கிருஷ்ணர் இருப்பாங்க. இந்த மூணாவது படியில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் இருப்பார். கைலாயம் சிவன், சிவனோட அம்சங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும். அடுத்ததான் நாலாவது படியில் இந்த திருவண்ணாமலை மலை சுற்றுறது அதை வச்சுருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது படியில் மகாலட்சுமியோட அந்த அஷ்டலக்ஷ்மின்னு சொல்லுவாங்க, அவங்களோட அம்சங்கள் எல்லாம் அதில் இருக்கும். துளசி அதையும் கிளப் பண்ணி வச்சுருப்பேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா துர்காலட்சுமி சரஸ்வதி பொம்மை நிறைய இருக்கும். பெருமாள் இருப்பார், பாண்டுரங்கன் இருப்பார் ஸ்பெஷலாக. அப்புறம் தசாவதாரம் இருக்கும். அடுத்த ஸ்டெப்ஸில் தசாவதாரம் இருக்கும். அப்புறம் ராகவேந்தரோட அந்த இது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண செட்டு 2 வச்சுருப்போம் நாங்கள். இது வந்து பழைய முறையில் கல்யாணம், அவங்களுக்கு கொடுக்குற சீதனங்கள் அதெல்லாம் வந்து சேர்த்து வச்சுருப்போம். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து ஜீவராசிகள் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு படி 9 இதோட முடிஞ்சிட்டதால் அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செட்டியார் பொம்மை, அவங்க வந்து அந்த வியாபாரம் பண்ணுறதுக்கான விஷயங்கள், காசு அதெல்லாம் இருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பறவைகள், விலங்கினங்கள், காய்கறி அதெல்லாம் இருக்கும். கார்டனும் செட் பண்ணியிருப்போம். அதுவும் காட்டுக்குள்ளே மிருகங்கள் போயிட்டு வர மாதிரி செட் பண்ணியிருப்போம். இதெல்லாம் இப்போ இன்றைக்கி தான் போட்டிருக்கேன். இந்த விதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் போட்டிருக்கேன். இதுக்கு முளைக்க ஒரு 2-3 நாள் ஆகும். இன்னொன்று ஒன்று உங்ககிட்ட ஸ்பெஷலாக ஒன்று காட்டணுன்றதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோவே. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, நம்ம கம்பெனியில் ஸ்டாண்டெல்லாம் நம்ம பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கோன்னு. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டாண்டு பாருங்கள், நம்ம செஞ்ச ஸ்டாண்டு நான் எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். ஏன்னா இந்த பொம்மைங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தியில் நாங்கள் வந்து வாங்கி வைக்கிற பொம்மைங்க. கிருஷ்ண ஜெயந்தியில் வாங்கி வைக்கிற பொம்மைங்களை வந்து நாங்கள் பார்த்து இந்த 2 அடி ஸ்டாண்டை வந்து நான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 5 ஃபீட் ஸ்டாண்டு அதை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஏன்னா தரையில் பொம்மையை வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்டாண்ட் வச்சாச்சு. எனக்கு எப்படியெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். இந்த பொம்மை வைக்கிற ஸ்டாண்டை இதை நான் பயன்படுத்திக்கிட்டேன். கார்டனுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த ஸ்டாண்டு வாங்கணுன்னா நம்ம மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் கார்டனுக்காக மட்டும்தான் அந்த ஸ்டாண்ட் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த கொலு ஸ்டாண்டையுமே வந்து நாங்களே தான் செஞ்சோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி அயனில் இந்த கொலு ஸ்டாண்டையுமே நாங்கள் தான் செஞ்சோம். ஸோ இதுதான் எங்கள் வீட்டு கொலு. எல்லாரும் எங்கள் வீட்டு கொலுவுக்கு வாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் வந்து என்ன ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறேன் எங்கள் வீட்டுக்கு வர்ற குழந்தைங்களுக்கு இல்லை சுமங்கலிங்களுக்கு வர்ற கெஸ்ட் எல்லாருக்கும் என்ன ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறேன்னு அடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.